இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதி இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போற படம் எப்படின்னா, உலகநாயகன் 28வதாக நடித்த அபூர்வ ராகங்கள். உலகநாயகன் 25வதாக நடித்த படம். இந்த 25வது படத்துடைய விமர்சனத்தை கொஞ்சம் சிறப்பாக அமைக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த கைலாசநாதர் கோயிலில் நாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இங்கே இயற்கை சூழல் மிகும் கிளிச்சத்தத்தோட நாம இந்த விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படம் KAMALHAASAN28 அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த படத்துடைய சேர்ந்து 3 படம் கௌரவ தோற்றத்தில் அவர் நடிச்சிருக்காரு. ஸோ அதை கழிச்சுட்டு பார்த்தோம்னா உலகநாயகன் நடித்த 25வது படம். ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி 1975 ஆண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை கே பாலச்சந்தர் எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படம் ஒரு சரித்திரத்தை புரட்டி போட்ட படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்துடைய கதை ரொம்ப வித்தியாசமானது, ரொம்ப புரட்சிகரமானது. இந்த மாதிரி ஒரு கதை எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் வந்ததே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த படத்தை காலகேந்திரா மூவிஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. MS Viswanathan இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா உலகநாயகன் KAMALHAASAN, ஸ்ரீவித்யா மேடம், மேஜர் சுந்தரராஜன் அவர்கள் மற்றும் ஜெயசுதா அவர்கள். இவங்க 4 பேர் தான் இந்த படத்துல லீட் ரோல். இவங்களோட சேர்ந்து மற்ற நடிகர்கள் நடிச்சிருக்காங்க.
ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல்.
ஐயோ, நான் ஒரு முக்கியமான ஆர்டிஸ்டை விட்டுட்டேன். எப்படி ஐஸ்வர்யா ராய் எந்திரன் ஷூட்ல மறந்துட்டாங்களோ அந்த மாதிரி ரஜினி சாருடைய பேரை சொல்ல மறந்துட்டேன்.
Thanks. நன்றி நன்றி. Most important, I was saving the best for last. Rajini sir. Please.
Rajini சாருடைய முதல் திரைப்படம் இந்த அபூர்வ ராகங்கள் திரைப்படம். ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா இந்த படத்துல அறிமுகமாயிருக்காரு. இந்த படம் பெஸ்ட் ஃபியூச்சர் பிலிம் அப்படின்னு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கு. 3 நேஷனல் அவார்டும் 3 பிலிம்பேர் அவார்டும் வாங்கியிருக்கு. உலகநாயகனுக்கு சிறந்த நடிகருக்கான விருது கிடைச்சிருக்கு. இந்த படம் 100 நாள் ஓடி இருக்கு மெட்ராஸ்ல மிட்லேண்ட் தேட்டர்ல. அது இல்லாம இலங்கையிலையும் 100 நாள் ஓடி இருக்கு. இந்த 2 போஸ்டுகளையும் ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். இந்த அபூர்வ ராகங்கள் திரைப்படம் உலகநாயகன் KAMALHAASAN ஒரு ஆழமான கதாநாயகனாக அறிமுகமான திரைப்படம். இந்த படத்தோட கதையை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி கதையை சொல்லிட்டா சஸ்பென்ஸ் நிறைய மிஸ் ஆயிடும். ஸோ கதையை வந்து ரொம்ப ஷார்ட்டா எவ்வளவு வேகமா முடியுதோ அவ்வளவு வேகமா நம்ம பார்க்கலாம். 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை ராகம் அப்படின்ட்டு ஸ்ரீவித்யா மேடம் ஒரு பாட்டில் ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் படத்துடைய டைட்டில் சாங்.
காணும் மனிதருக்குள் எத்தனை சலனம்.
படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு ஒரு ஸ்வரங்களை பேஸ் பண்ணி தான் இந்த படத்துடைய, அதாவது ராகங்களை பேஸ் பண்ணி இந்த படத்துடைய சாப்டரை ஒன்று ஒன்றா பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சரளி வரிசை அப்படின்னு தான் சாப்டர் 1. இந்த மாதிரி ஒரு ஒரு சாப்டரா இந்த படத்தை ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது கமல் சாரோட இன்ட்ரடக்ஷன் ஒரு செங்கலை பிரேக் பண்ணுற இடத்துல வருது.
நிறுத்துங்கடா சங்கீதத்தை. I hate music.
Kamal சாருக்கும் இன்னொருத்தருக்கும் ஒரு பெரிய வாக்குவாதம் ஆரம்பிக்குது. அப்படிதான் இந்த கதை வந்து மூவ் ஆகுது.
சுவரொட்டிகள் கொள்கையை வளர்க்கும், நம்ம கொள்கை பிரச்சனையை தீர்க்கும். எந்த கொள்கையை சொல்ற? இந்த கொள்கையை தான்.
ரோட்ல போயிட்டு இருந்த கமல் சாரு தாமல தண்ணி அடிச்சவங்கள தேவடியா பசங்களா அப்படின்னு திட்டிடுறாரு.
எப்படியா பசங்களா?
உடனே அவரை போட்டு சும்மா பொல பொலன்னு பொழந்துடுறாங்க. அவர் என்னடா ரோட்ல அனாமத்தா கிடக்குறாரு அப்படின்ட்டு அவரை தூக்கிட்டு போய் காப்பாத்தி வச்சிருக்காங்க. அவங்க தான் ஸ்ரீவித்யா மேடம்.
ஏன்டா உனக்கு ஒண்ணும் தெரியாத மாதிரி படுத்திருக்கா பாத்தியா? போக்கிரிப்ப.
டாக்டர், எனக்கு எப்ப குணமாகும்?
ஸ்ரீவித்யா மேடமும் கமல் சாருக்கும் இருக்கிற கெமிஸ்ட்ரி படத்துல ரொம்ப நல்லா இருக்கு. இன்னொரு பக்கம் காமிக்கிறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஜெயசுதா மேடம் மேஜர் சுந்தரராஜன் சீரியஸா பார்த்துட்டு இருக்காரு காமெடி ஷோவை.
இவன் என்ன உனக்கு ஒரே பையனா? ஆமா. ஏன் ஒரே ஒரு தடவை விளையாண்டா
ஒய்ஜி மகேந்திரனோட காமெடியான அந்த டிராமாவை தான் இவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சார், சார், எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க, நீங்க மட்டும் கண்ணீர் விடுறீங்க.
வெளியே வரும்போது தான் Jayasudha madam major Sundararajan sir பார்க்குறாரு, கார் பஞ்சர் ஆயிருக்கு அப்படின்னு போகுது. அப்போ அவங்க ரெண்டு பேரும் இணையறாங்க, வாங்க எங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனவுடனே இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பையன் நான் சொல்கிறத கேட்க மாட்டான் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் மேஜர் சுந்தரராஜன்
அவன் பெரிய பிடிவாதக்காரன்.
பிடிவாதங்கிறது கொள்கை இல்ல சார், பேட் ஹாபிட்.
உனக்கு கூட அந்த கெட்ட குணம் இருக்கு.
சார். யாரா அந்த பையன் அப்படின்னு பார்த்தா கமல் சார் தான் அந்த பையன். கமல் சாரை பற்றி தான் அவர் சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது ஜனகணமன அந்த பாட்டு பாடிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வேர்க்கடலை சாப்பிட்டுட்டு இருக்கான். அவனை பொல பொலன்னு பொழக்கிறாரு. அந்த சீன் சும்மா அட்டகாசமாக இருந்துச்சு.
Bloody fool. பாடினது ஜனகணமன ஜாலிலோ ஜிம்கானா இல்ல.
அதாவது பார்த்தீங்கன்னா தேசிய கீதம் பாடும்போது எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வேர்க்கடலை சாப்பிடுவடா அப்படிங்கிற மாதிரி கமல் சார் உடைய கேரக்டரை வந்து ஆர்க் பண்ணியிருக்காங்க. அந்த கேரக்டர் ஆர்க் ரொம்ப நல்லா இருக்கு.
பிரச்சனைகளை தீர்க்க வன்முறைதான் ஒரே வழி நம்பி அதுல ஈடுபட ஆரம்பிச்சான். அரிசி விலை ஏறி போச்சுன்னா அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அரசாங்கம். இவன் என்ன செஞ்சா தெரியுமா?
ஏழைங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்குலாம் அரிசி இல்லை அப்படின்னு போயிட்டு இருந்த லாரியில் இருக்க அரிசியெல்லாம் பறித்து ஏழைங்களுக்கு விநியோகம் பண்ணுறாரு கமல் சார். அதனால அவரை போலீஸ் துரத்துறாங்க. அப்போது மேஜர் சுந்தரராஜன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நீ பண்ணது தப்பு அப்படின்னு உன் சட்டத்து கையில் ஒன்று நான் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அரெஸ்ட் பண்ண வச்சிடறாரு. கமல் சார் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வர்றாரு. ஜெயிலேருந்து வெளியே வந்த கமல் சார் அப்பா கிட்ட போகாமல் எங்களுக்கு நீங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு என் வழி தனி வழி அப்படின்னு அப்போவே கமல் சார் தனியாக வந்துடுறாரு.
இள ரத்தம்.
பெரிய புரட்சிக்காரன்னு தெரியுது.
சாரும் ஸ்ரீவித்யா மேடமும் ஹேண்ட் ஃபைட் பண்றாங்க. அதாவது இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போறேன் அப்படின்னு கமல் சார் கிளம்புறாரு. இல்ல உன் உடம்புல வந்து தெம்பு கிடையாது, அதனால நீ இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, என்னை ஜெயிச்சுட்டு போ அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஹேண்ட் ஃபைட்ல கமல் சார் தோத்துடுறாரு.
கேவலம் ஒரு பொம்பளை ஜெயிக்க முடியும்.
சாப்டர் ரஞ்சனி அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது. ஜெயசுதா மேம் மேஜரோட க்ரோஸ் ஆயிடுறாங்க. அவர் வந்து அடிக்கடி தண்ணி அடிக்கிறாரு. தான் பையனை நினைச்சு ஏதோ கவலைப்பட்டு, சரி நீங்க தண்ணி அடிக்காம இருந்தீங்கன்னா தான் நான் இந்த வீட்டில் இருப்பேன்
இந்த நிமிஷத்துல இருந்து நீங்க குடிக்கிறது இல்லைங்கிற முடிவெடுங்க. இங்க தங்கலாமா வேண்டாமாங்கிற முடிவை.
அப்படின்னு எல்லா பாட்டிலையும் எடுத்து அவர் உடச்சு போட்டுறாரு. சரக்கெல்லாம் கீழே ஊற்றிடுறாரு. அப்புறம் அவங்க அவங்க வீட்டில் ஸ்டே பண்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கமல் சாரும் ஸ்ரீவித்யா மேடம் மறுபடியும் ஹேண்ட் ஃபைட் பண்றாங்க. ஹேண்ட் ஃபைட்ல கமல்ஹாசன் சார் ஜெயிச்சிடுறாரு. ஜெயிச்சாலும் பரவாயில்ல நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு இருக்காரு. அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா கமல் சாருக்கு ஸ்ரீவித்யா மேம் மேல லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நமக்கு தெரியுது. அதாவது இந்த படத்துல பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்ஸ்ல இருக்கிற ரெண்டு பேர் லவ் பண்ற மாதிரி இருக்கு. அதுலதான் இவங்க ஸ்கிரீன் பிளே பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது இந்த சீன்ல ரிவீல் ஆகுது.
ஆனா உள்ளத்துல இருந்த பலம் போயிடுச்சு.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்க ஒரு சிலை இருக்கு ஸ்ரீவித்யா மேடம் வீட்டுல.
அழகா இது வல்கர் எக்ஸிபிஷன் தான். பணக்காரங்களோட ஆபாச ரசனைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
அந்த சிலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸே இல்லாம இருக்கு. என்ன இது ஒரு ட்ரெஸ் கூட போடாம வச்சிருக்கீங்களே அப்படின்னு.
இதுக்கு கூடவா துணி பஞ்சம்? இனிமே இந்த அம்மாவுக்கு இதுதான் சாரி.
அதை பார்த்தா கமல் சார் ஒரு சாரி வள்ளல் அப்படிங்கிறது.
சாரி வள்ளல் மாதிரி நீ சாரி வள்ளலா?
கமல் சார் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல மிருதங்கம் வாசிக்கிறாரு. அதாவது பாத்தீங்கன்னா தத்ரூபமா வாசிக்கிறாரு. நிஜமாலே அவர் மிருதங்கம் கத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது தான் ஹைலைட். அதேபடியும் நிஜமாலே மிருதங்கம் வாசிக்கிற ஒரு கேரக்டர். மிருதங்கத்து மூலமாவே அவருடைய பதில்களை வந்து அவர் ஸ்ரீவித்யா மேடம் கொடுக்கறதா இருக்கட்டும், அவருடைய லவ்வை எக்ஸ்பிரஸ் பண்றதா இருக்கட்டும், அவருடைய கோவத்தை எக்ஸ்பிரஸ் பண்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி ஸ்கிரீன் பிளேவும் பண்ணிருக்காங்க. தலைவர் சும்மா கலக்கியிருக்காரு மிருதங்கம் வச்சுக்கிட்டு.
வயசு அனுபவம் மன்னிச்சிருக்கலாம், அதுக்கு பதிலா கோபம் என்ன குருடாக்கிடுச்சு.
ஸ்ரீவித்யா மேம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தர் மிருதங்கம் வாசிக்கிறாங்களே அப்படின்னு அவங்க பதிலுக்கு பாட்டு பாட நேரில் வந்து பார்க்க அதுதான் கமல் சார், ஸ்ரீவித்யா மேம் குளிச்சுட்டே வராங்க. ஸோ இப்படின்னு அந்த சீனை ரொம்ப த்ரில்லாகவும் கொஞ்சம் கிளாமராகவும் கொண்டு போயிருக்காங்க.
நீயா?
பாலச்சந்தருடைய டைரக்ஷனாக இருக்கட்டும், ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், டைலாக்ஸாக இருக்கட்டும், அந்த சீன்ஸ் மேக்கிங்காக இருக்கட்டும், எல்லாமே இந்த படத்தில் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. அதனால தான் இந்த அபூர்வங்கள் படம் தேட்டரில் சும்மா தெறிக்க விட்டுச்சு அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஒரு ஷோ கூட ஃப்ரீயாக இல்லை, 100 நாள் வரைக்குமே படம் ரொம்ப பயங்கரமாக ஓடுச்சு அப்படின்றத நான் கேள்விப்பட்டேன்.
இதயராகம் ஆனந்த.
படத்துல ரெண்டாவது ட்விஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜெயசுதா தான் ஸ்ரீவித்யாவோட பொண்ணு.
உங்க பொண்ணா?
ஸ்ரீவித்யா மேடம் ஒரு பயங்கரமான பாடகியா இருக்காங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அப்படி பாடகியா இருக்க ஒருத்தர் கரெக்ட் பண்ணி அவர் ஏமாத்தி விட்டுட்டு போயிடுறாரு. அவங்க மூலமா தான் ஒரு குழந்தை பிறகுது. அவர் யாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் பயங்கரமான ட்விஸ்ட், பயங்கரமான ஒரு ஓப்பனிங். ஆனா தனக்கு கல்யாணமே ஆகல, தனக்கு ஒரு குழந்தை பிறந்தா இந்த உலகம் நம்மளை தப்பா பேசும் அப்படின்னு குழந்தைய எங்கேயோ போய் பெற்றுக்கிட்டு அதை எடுத்துட்டு போய் ஒரு அனாதை ஆசிரமத்துல கொடுக்குறாங்க. அந்த அனாதை ஆசிரமத்திலேயே இவங்க தத்து எடுக்கிற மாதிரி எடுத்து தான் சொந்த பொண்ணையே ஒரு அனாதை பொண்ணு மாதிரி தத்து எடுத்து வளர்க்குறாங்க. அது கொஞ்ச நாள் கழிச்சு ஜெயசுதா மேடம்க்கு தெரிஞ்சுது. தெரிஞ்ச உடனே அவங்க மேல பயங்கரமா கோவப்படுறாங்க. கோவப்பட்டு தான் அவங்க வீட்டுல இருந்து வெளியே வந்திருக்காங்க. ஸோ இப்படிதான் இந்த ஜெயசுதா மேடமுடைய கதையை வைக்கிறாங்க.
பெத்த ஒரே பெண்ணை அனாதைன்னு வளர்த்ததுக்கு பதிலா 10 அனாதைகளை தத்தெடுத்து வளர்த்திருக்கலாமே.
ஜெயசுதா மேம் ஸ்ரீவித்யா மேடமுடைய பொண்ணு, கமல் சாரு மேஜர் சுந்தரராஜனுடைய பையன். இவங்க ரெண்டு பேரையும் ஒயரை மாத்தி சொருகுறாங்க. இதுதான் அபூர்வ ராகங்கள் படத்துடைய ஆணிவேரான கதை.
மதம், அந்தஸ்து, இந்த சமுதாய வேலைகள் எதுவுமே காதலுக்கு அணை போட முடியாது. இன் this present age வயசு கூட வேலையா குறுக்க நிற்க முடியாது. Still I love you.
Kamal சாரை இந்த படத்துல ஒரு பயங்கரமான கம்யூனிஸ்டா காமிச்சிருக்காங்க. புரட்சிகரமா கருத்து சொல்ற மாதிரியும் புரட்சிகளை உண்டு பண்ற மாதிரியும் அவர் கேரக்டரை வச்சிருக்காங்க. அவரும் அவங்களுடைய அந்த புரட்சி படையோட சேர்ந்து ஒரு பயங்கரமான ஒரு காரியத்துல ஈடுபடுறதுக்கு கிளம்பிட்டு இருக்காரு.
உன்னை அந்த பாதையில போக நான் விட மாட்டேன்.
என் தனிப்பட்ட சுதந்திரத்திலையும்
அந்த நேரம் பார்த்து கமல் சாரை கட்டுப்படுத்துறாங்க ஸ்ரீவித்யா மேடம்.
நல்லவங்களை கட்டுப்படுத்த இரும்பு சங்கிலி வேண்டாம்.
கயிறை அறுத்தெறிஞ்சிட்டு போக எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆனா அந்த ஒரு நிமிஷத்தினால நீ என்னெல்லாம் இழக்க போறேன்னு நினைச்சு பாரு. பைரவி இழக்கிற, அவ கழுத்துல ஒரு கயத்தை கட்ட போற வாய்ப்பையே இழக்கிற.
ஸோ அந்த கட்டை அவுக்காம கடைசி வரைக்கும் கமல் சார் அங்கே இருந்து அவங்க மேல இருக்க உண்மையான லவ் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிடுறாரு. கட்டை அவுக்கமா இருந்த கமல் சாரை பார்த்து நீ ஒரு குட் பாயா இருக்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு இதெல்லாம் போதாது.
You are really a good boy.
வெறும் வார்த்தைகளால என்னை திருப்திப்படுத்த முடியாது.
ஸோ கதை அடுத்த கட்டத்துக்கு நகருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவித்யா மேம் கமல் சாருக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. மேஜர் சுந்தரராஜனும் ஜெயசுதா மேம் கல்யாணம் பண்ணிக்கிறேன் சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு.
எப்படியோ காதல் தான் அவனை திருத்தி இருக்கு. அவன்கிட்ட பெரிய மனமாற்றத்தையே ஏற்படுத்தி இருக்கு.
கமல் சாரோட இந்த வெறித்தனமான லவ்வை பார்த்து ஸ்ரீவித்யா மேம் மயங்கிடுறாங்க. சொல்ல போனா கமல் சாரை ஸ்ரீவித்யா மேம் லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுறாங்க.
இரும்பையும் இழக வச்ச அவளை நான் பாராட்டியே ஆகணும். பிரசன்னா யாரு நேசிக்கிறா? அவ மலரோட பேரை கொண்டவளா?
அதுக்கப்புறம் கமல் சாரும் அவங்க மேல ரொம்ப மரியாதை அதிகமாயிட்டதுனால தன்னுடைய கம்யூனிசத்தை தூக்கி போட்டுட்டு அவரு பட்டையை போட்டுட்டு அகிம்சை முறையில மாறி
ராகமும் தாளமும் இணையப் போகிறது என்ற மகிழ்ச்சி அவனுக்கு.
முக்கியமான சாப்டருக்கு நம்ம வரோம். இந்த சாப்டரோட பேரு ஸ்ருதி பேதம். <laughs> என்னடா இப்படி பண்றேன் அப்படின்னு பாக்குறீங்களா? படத்துல ரஜினி சாரோட இன்ட்ரோடக்ஷன் வருது.
மகிழ்ச்சி நிலைக்க வேண்டுமே.
கேட்டை ஓபன் பண்ணிக்கிட்டு ஒரு கேரக்டர் உள்ள வருது. அது யாரு அப்படின்னு பார்த்தா அதுதான் கமல் சாருடைய நண்பர் ரஜினிகாந்த். இந்த படத்துலயும் ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை சும்மா அழகா சொல்லியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
யார் நீங்க?
அவருடைய புருஷன்.
வீட்டுக்குள்ள வந்த ரஜினி சார யார் நீ அப்படின்னு கேட்டோன்னே நான் தான்டா ஸ்ரீவித்யா புருஷன் அப்படின்னு சொன்னோடனே எங்க வந்து யாருக்கிட்ட அப்படின்னு டக்குன்னு சட்டையை பிடிச்சிருவாரு கமல் சார். அதுக்கப்புறம் அவங்க இருந்து எப்படியாவது ரஜினி சாரை கூட்டு போனோம் அப்படின்னு கூட்டு போகும்போது ஸ்ரீவித்யா மேம் யாரு அப்படின்னு வேற கேட்பாங்க. ஸோ அங்கிருந்து ரஜினி சாரை தூக்கிட்டு போய் கமல் சார் கேட்கறாரு. அப்போ ரஜினி சார் தன்னுடைய பிளாஷ்பேக்கை சொல்றாரு.
என்ன சொன்ன? பைரவியோட புருஷனா?
ஆமா.
ரஜினி சார் ஒரு சாக கிடக்கிற நோயாளியா இருக்காரு. சாகர தருவாயில தான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் தேடலாம் அப்படின்னு ஸ்ரீவித்யா மேம் கிட்ட மன்னிப்பு கேட்க தான் அவர் வராரு.
எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நீ யார் தம்பி?
நிச்சயமா உன் தம்பி இல்ல.
இது தெரிஞ்ச உடனே கமல் சார் ஐயோ நீ சாக போறியா அப்படின்னு ஒரு கர்டசில ரஜினி சாரும் கமல் சாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. அதாவது உன்னை நான் பாதுகாக்கிறது தான் என்னுடைய முக்கியமான வேலை அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சாரை கூட்டு போய் பாதுகாப்பா ஒரு டாக்டர் வீட்டில் தங்க வைக்கிறாரு. யார் அந்த டாக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகேஷ் சார். நாகேஷ் சாருக்கு ஒரு சாப்டர் வச்சிருக்காங்க. அதாவது வந்து இந்த தில்லுமுள்ளு படத்துல வர ரஜினி மாதிரி சாப்டர் வச்சிருக்காங்க. அது நீங்க படத்தை பார்த்தீங்கன்னா புரியும்.
சரவண கடை நான் ஏதாவது பேசுறேன்னா நான் சொன்னதெல்லாம் கவனத்தில் இருக்குல்ல? மருந்தெல்லாம் சாப்பிடுங்க, அதை தடுத்து நிறுத்த.
நாகேஷோட வீட்லயும் ஹாஸ்பிட்டல்லையும் ரஜினி சாரை நல்லா பாத்துக்கிறாங்க. அப்போ ரஜினி சார் கமல் சாரை பார்த்து நீங்க ஒரு ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்றாரு.
தம்பி, எதுக்காக என் மேல இவ்வளவு அன்பு காட்ட? ஒரு காலத்துல பைரவியால காதலிக்கப்பட்டவங்கிறதுனாலயா?
Damn it.
அந்த சீன் ரொம்ப அழகா இருந்தது. பதிலுக்கு இவரும் நீங்க ஜென்டில்மேன் தான் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்பு முதல் படத்துல இருந்து சும்மா கல்லு மாதிரி ஸ்ட்ராங்கா இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம்.
மனித தன்மைதான்.
You are a gentleman.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் கதையில ஒரு பயங்கரமான ட்விஸ்ட். மேஜர் சுந்தரராஜனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பேப்பர்ல ஸ்ரீவித்யா மேம் தான் பொண்ணை காணோம் அப்படின்னு விளம்பரம் கொடுத்துட்டு இருக்காங்க. தான் பொண்ணு என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு அவர் வீட்டுக்கு வந்து பார்த்தா அங்க கமல் சாரோட போட்டோ இருக்கு. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போற விஷயத்தையும் அவர் தெரிஞ்சுக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல வைக்கிறாங்க சார் ஒரு பின்னி படல இருக்கிற மாதிரி ஒரு சாங்கு. அது என்ன சாங்னு பார்த்தீங்கன்னா கை கொட்டி சிரிப்பார்கள் ஊரார் சிரிப்பார்கள். மட்டும்தான் ஆடு கொடுப்பீங்களா, பதிலுக்கு நானும் கொடுப்பேங்கிற மாதிரி மேஜர் சுந்தரராஜனுடைய ஆடு பார்த்துட்டு கமல் சார் கிட்ட ஸ்ரீவித்யா மேம் கேட்கறாங்க. அப்போ எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு கமல் சார் பேசுற சீனு சும்மா அட்டகாசமா இருந்தது.
Prasanna, நீ என்கிட்ட போய் சொல்லிருக்க.
ஆனா அப்பாவே இல்லைன்னு போய் சொன்னதில்ல.
படத்துல ஒரு மரண மாசான சீன் என்னன்னு பாத்தீங்கன்னா, கமல் சாரும் ஸ்ரீவித்யா மேடமும் மேஜர் சுந்தரராஜ் சார் வீட்டுக்கு போறாங்க.
Same old son,
<laughs> Same old father.
அங்க பாத்தீங்கன்னா அங்க ஜெயசுதா மேடம் இருக்காங்க. அதை பார்த்த உடனே 4 பேருக்கும் ஷாக்கு. என் பொண்ணை தான் நீ லவ் பண்றியா, ஓ உன் பையனை தான் நான் லவ் பண்றேனா அப்படிங்கிற மாதிரி கதையில ஒரு பயங்கரமான மாசி.
Your daughter is going to be your mother-in-law and my son is going to be my father-in-law. புதுமை புரட்சி.
அந்த இடத்துல ஒரு சாங் வைக்கிறாங்க, அதுதான் கிளைமேக்ஸ் சாங். கேள்வியின் நாயகனே அப்படிங்கிற அந்த சாங்ல படத்துடைய ஃபுல் ஸ்டோரியா இருக்கட்டும், கன்க்ளூஷனா இருக்கட்டும், அங்கதான் ரிவீல் பண்றாங்க.
இந்த கேள்விகளுக்கெல்லாம் நாயகன் நீதான்ப்பா. இதுக்கெல்லாம் நீதான் பதில் சொல்லி ஆகணும்.
ஜெயசுதா மேமும் அவங்க அம்மா கிட்ட வந்து பக்கத்தில் உட்காந்து பாட்டு பாடுறாங்க. கமல் சாரும் மேஜர் சுந்தரராஜன் சார் பக்கத்தில் போய் உட்காந்துடுறாரு. அதாவது தான் பேரண்ட்ஸ் கிட்டேயே குழந்தைங்க போயிடுறாங்க அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. இதுக்கடையில ரஜினிகாந்த் சார் ஸ்ரீவித்யா மேம் கிட்ட சாரி கேட்கவும் வராரு அப்படின்னு இந்த படத்துடைய எண்டையே ஒரு சாங்ல கன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரஜினி சார் வந்து ஸ்ரீவித்யா மேம் கிட்ட சாரி கேட்கறதுக்கு நிற்கிறாரு. அப்போ ரஜினி சாருக்கும் ஸ்ரீவித்யா மேடமுக்கும் ஒரு ஷார்ட் ஃபிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கையில மாலையோட வந்த ரஜினி சார் ஸ்ரீவித்யா மேம் கழுத்துல போடாமையே இறந்து போயிடுறாரு. அந்த இடத்துல கமல் சார் வந்து அவரை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழறாரு. அது நல்லா இருந்தது.
எனது கடைசி வேண்டுகோள், ராகமும் தாளமும் இணையட்டும்.
ஸோ கதையோட எண்டுக்கு வந்துட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்டு கிளைமாக்ஸ் வைக்கிறாங்க. என்ன கிளைமாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேரண்ட்ஸோட பிரிஞ்சிடறாங்க.
டோர் டோர், கதவு திறந்திருக்கு.
ஸ்ரீவித்யா மேடமுடைய கீ செயின், அதாவது வீட்டு சாவியை விட்டுட்டு போயிடுறாங்க. அதை கொடுக்கறதுக்கு கமல் சார் பைக் எடுத்துட்டு வேகமாக பின்னாடியே போய் அதை கொடுக்குறாரு.
உடனே கதவை சாத்திட்டீங்க, என்னால முடியல.
அப்போது சாவி அவங்க எடுத்துக்கிட்டு கீ செயினில் இருக்க ஸ்ரீவித்யா மேடம் படத்தை அவங்க கமல் சாரோட கையிலேயே விடுது. அந்த இடத்துல மங்களம் அப்படின்னு போட்டு முடிச்சுட்டாங்க. என்னடா இது முடிச்சுட்டாங்க அப்படின்னு பார்த்தா இந்த படத்தோட கதையோட கன்க்ளூஷனே அதுதான். அதாவது விக்ரமாதித்யனுடைய ஒரு கதை இருக்கு. ரெண்டு காலடி தடங்கள் பதிஞ்ச ஒரு காலடியை பார்த்து அப்பாவும் பையனும் இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு போய் பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அம்மாவும் பொண்ணாவும் இருக்காங்க. ஸோ இதுதான் இந்த படத்தோட மூலத்தனம். இந்த படத்துக்கு ஒரு எண்டே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அழகாக முடிச்சிருக்காரு பாலச்சந்தர் சார். இந்த அபூர்வ ராகங்கள் படத்துடைய பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாசிட்டிவே கே பாலச்சந்தர் சார் தான். இந்த மாதிரி ஒரு புரட்சிகரமான கதையும் ஒரு வித்தியாசமான கதையும் ஒரு பயங்கரமான ஸ்க்ரீன் பிளே தான் இந்த படத்துடைய பயங்கரமான ப்ளஸ். படத்தோட ரெண்டாவது ப்ளஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசனுடைய பர்ஃபார்மன்ஸ் தான். இந்த படத்துக்காக அவர் மிருதங்கம் கற்றுக்கிட்டு இருக்காரு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஹேர் ஸ்டைல் வச்சிருக்காரு. படத்துல வந்து ஒரு நுண்ணிப்பான ஒரு ஆக்டிங் ஸ்கில்ல வந்து இந்த படத்துல இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
என்ன அடிச்சு போட்டவங்க அவங்க எல்லார் தலையும் சீவனம்.
இன்னைக்கு தேதி 4.
உலகநாயகன் கமல்ஹாசன் ஒரு ஒரு சீனுமே மாசா இருக்கு, கியூட்டா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். படத்தோட மூணாவது பிளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய கேரக்டர் ஆர்க் அண்ட் கேரக்டர்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா கமல் சாரோட கேரக்டரா இருக்கட்டும், ஜெயசுதா மேம் கேரக்டர், மேஜர் சுந்தரராஜனுடைய கேரக்டர், ஸ்ரீவித்யா மேமோட கேரக்டர், அதுக்கப்புறம் ரஜினி சாரோட கேரக்டர் அப்படின்னுட்டு இந்த படத்துல ஒரு ஒரு கேரக்டருக்குமே அந்த கேரக்டர் ஆர்க்கை வந்து ரொம்ப அழகா வந்து சொல்லியிருப்பாங்க.
உன் மனசுல இப்படிப்பட்ட ஒரு சலனம் ஏற்படுறதுக்கு எந்த விதத்திலேயாவது நான் காரணமா இருந்திருந்தா என்ன மன்னிச்சிடு.
ஸ்ரீவித்யா மேம்க்கு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பர்சனாலிட்டி இருக்கும். மேஜர் சுந்தரராஜன் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவே இருப்பார். ஜெயசுதா மேம் ரொம்ப காமெடியாக ஒரு நாக்கை வச்சு இப்படி பண்ணுறது அப்படின்னு அவங்களுடைய கேரக்டர்லாம் நல்லாயிருக்கும்.
ஹலோ, காத்த நான் தான் எடுத்து விட்டேன்.
ரஜினி சாருமே தாடி வச்சுக்கிட்டு இப்போ இருக்க நோயாளி மாதிரி ஒரு மாதிரியும், பழசு அதாவது லவ் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்டைல் ஆகும். ஸோ அப்படின்னு அந்த கேரக்டர் ஆர்க்கை பக்காவாக டிசைன் பண்ணியிருக்காரு. இதுதான் இந்த படத்துடைய ப்ளஸ்.
அதுக்கு தான் இங்கே கொண்டு வந்தேன் உன்னை.
செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு கேட்க வந்தேன்.
என்ன திடீர் ஞானோதயம்?
இந்த படத்துடைய நெகட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ஸ்னு ஒன்றுமே சொல்ல முடியாது. அதாவது இந்த பூமர் அங்கிள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆளுங்களுக்கும், அதுக்கப்புறம் எப்போ பாரு இந்த மசாலா படம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த படம் பிடிக்காது. அதுதான் இந்த படத்துடைய மைனஸ். அதாவது அவனுங்களுக்கு மட்டும்தான் இது மைனஸ். மற்றபடி ஒரு பயங்கரமான ஒரு டிஃப்ரெண்டான படம் இந்த அபூர்வ ராகங்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
இந்த அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தின் உலகநாயகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகநாயகன் ஒரு பயங்கரமான கதாநாயகன் அந்தஸ்து பெற்றிருக்காரு. அவர் நடித்த 25வது படம். இந்த படத்துல அவர் நடிப்பை சூப்பராக காமிச்சிருக்காரு அப்படிங்கிறத சொல்லலாம். மிருதங்க வாசிக்கிறதா இருக்கட்டும், அவருடைய அந்த வேகமான வித்தியாசமான ஸ்டைலா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அட்டகாசமா இருக்கு.
அரிசி விலையெல்லாம் கட்டுக்கடங்காம ஏறிக்கிட்டே இருக்கு. அதுக்காக வெளியூர்ல இருந்து வர லாரியை தடுத்து நிறுத்தி
ஓவராலா இந்த அபூர்வ ராகங்கள் படம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மட்டன் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தர்கிட்ட வந்து வாடா முயல் பிரியாணி சாப்பிடலாம் செமையா இருக்கும் அப்படின்னு கூட்டின்னு போய் சாப்பிட்டு அந்த முயல் பிரியாணி சூப்பராக இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு இந்த படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வள வள வளன்னு நொய்ய புடைச்ச ஒரே மாதிரி கதையை பார்த்துக்கிட்டு இருந்த நமக்கு ஒரு புரட்சிகரமான டிஃப்ரெண்ட்டான சீன்ஸுடைய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளேவை இந்த படம் கொடுக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இந்த படத்தை பார்க்கும்போது என்னுடைய மனைவி சோனியா ஜெனிஃபர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேவை பார்த்துட்டு இந்த படத்தை பார்த்துட்டு ஒரு ஒன் டே ஃபுல்லாகவே ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்தாங்க. என்ன உனக்கு படம் பிடிக்கலையா அப்படின்னு கேட்டோடனே, ரெண்டு பேரையுமே பிரிச்சிட்டாங்களே, சேர்த்து வச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு மிங்கிள், அதாவது ஆகுது இல்லை ரெண்டு பேர், அதை வந்து அவங்க எதிர்பார்க்காம கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டுக்கே போயிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலையை கொண்டு வர படம் இது.
அப்ப
இந்த அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தை பத்தி 6 கோடிகளிலிருந்து ஒருவர் பேச போறாங்க. அவர் யாருன்னா நம்மளுடைய ஜீவா கமல் அவர்கள். இவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45 வருஷத்துக்கு மேல உலகநாயகனுக்காக தன்னுடைய ஆயுளையை அர்ப்பணிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இவருடைய போஸ்ட் ஓட்டுற பணிகளா இருக்கட்டும், இவர் மேற்கொண்டிருக்கிற பல விழிப்புணர்வு புரோகிராமா இருக்கட்டும், அதே மாதிரி பலருக்கு இலவச கல்வி அளிச்சுக்கிட்டு இருக்காரு, தமிழ் வழி ஆங்கிலம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இவரை பத்தி சொல்லணும்னா ஒரு பெரிய வீடியோவே வேணும். அவர் அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தை பற்றி இப்பொழுது பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம அபூர்வ ராகங்களில் ஆண்டவர் டாக்டர் கமல்ஹாசனோட நடிப்பு, அதோடைய புள்ளி விவரங்களை பற்றி பார்க்கலாம். முதல்ல தம்பி டாக்டர் உதயபாரதி அவர்களுக்கு நன்றி, டாக்டர் கமல்ஹாசன் விசுவாசிகள் சார்பில். ஏன்னா தலைவருடைய 70கள் படத்தில் ஆரம்பித்து அவருடைய குழந்தை பருவத்திலேருந்து ஒவ்வொரு படத்துடைய புள்ளி விவரமும் ரெக்கார்டையும் மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போறாரு. ஏன்னா இங்க இருக்கிற நிறைய மீடியா சில விஷயங்களை மறைக்கிறாங்க. ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆழ்வார்பட்டை ஆண்டவன் மறைவதில்லை. அபூர்வ ராகங்கள் பெரிய வெற்றி. 105 நாள் மிட்லாண்ட் தேட்டர்லையும் அகஸ்தாலையும் ஓடிச்சு சென்னையில. கோயம்புத்தூர்லேயும் பெரிய வெற்றி. அந்த காலகட்டத்தில் கோயம்புத்தூர் ராயல்ல 63 நாட்கள் ஓடிச்சு. ஸோ இதெல்லாம் அபூர்வ ராகங்களுடைய ரெக்கார்டு. பல துணை நடிகர்கள் இந்த படத்து மூலமா முன்னுக்கு வந்தாங்க.
அது வந்து டாக்டர் கமல்ஹாசன் அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்தாரு. கமல்ஹாசன் வந்து ஒரு ப்ரூஸ்லி கெட்டப்ல இருப்பார். ஒரு ஆங்கிரி யங் மேன் ரோல் பண்ணியிருப்பார். இந்த படம் நடிக்கும்போது கமல் சாருக்கு 20 வயசு தான். யூடியூப் வந்த சில நாட்கள்லேயே 1 மில்லியன் பார்வைகளை தொட்ட, உண்மையான அட்மினை வச்சு இல்லை, உண்மையான 1 மில்லியன் பார்வைகளை தொட்ட ஒரு பழைய பாடல் அபூர்வ ராகங்கள். அதில் அதிசய ராகம் பாட்டு. பத்மபூஷன் கமல்ஹாசன் இந்த படத்துக்கு ஃபிலிம்ஃபேர் விருது, சிறந்த நடிகருக்கான விருது வந்து வாங்கினார். அதேமாரி பாலச்சந்தருக்கும் சிறந்த இயக்குனருக்கான விருதும் கிடச்சிது.
டாக்டர் சூரி, அவர் பிரதர் ஹரி, ரெண்டு பேரும் ஒருத்தரே தான்.
எட்டப்பன் எட்டப்பன் பரம்பரை.
இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி உலகநாயகனின் 28வது படமான அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தில் நிறைவடைந்து உலகநாயகனின் 29வது படமான திருவோணம் என்ற மலையாள திரைப்படத்தில் தொடரும். நன்றி, வணக்கம்.